Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவும் முக்கியமான ஒரு வீடியோ. மகளிர் சுய உதவிக் குழுவில் நீங்கள் வந்து தீர்மானம் மினிட்ஸ் நோட் எப்படி எழுதுறதுன்னு தெரியாதவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது ஃபஸ்ட் எடுத்ததும் கூட்ட நாள் போட்டுக்கணும், கூட்ட எண் போட்டுக்கணும். உறுப்பினர் மொத்த எண்ணிக்கை 12 அப்படின்னு இருந்தால் வருகை புரிந்தோர் 12 இருந்தால் 12ன்னு போடுங்க. சென்ற வாரம் முடியும் மொத்த சேமிப்பு போட்டுக்கோங்க, இந்த வாரம் சேமிப்பு போட்டுக்கோங்க, வாரம் முடியும் மொத்த சேமிப்புன்னு டோட்டல் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொருள் அப்படிங்கிற இடத்துல வந்து கூட்டம் நடப்பது பற்றி, உறுதிமொழி பற்றி, வங்கி செல்வது பற்றி, குழு கூட்டம் பற்றின்னு எழுதுவீங்க. கூட்டம் நடப்பது பற்றி நீங்கள் எழுதிட்டு இந்த சைடு நீங்கள் என்ன எழுதுவீங்கன்னா, நமது குழு கூட்டம் இன்று மாலை 6 மணி அளவில் இறைவணக்கத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது. பொது இடத்துலனா பொது இடம் போட்டுக்கோங்க, 6 மணினா 6 மணின்னு போட்டுக்கோங்க, உங்களோட டைமிங் போட்டுக்கோங்க. உறுதிமொழி பற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உறுதிமொழி வாசிக்கப்பட்டதுன்னு போடுவீங்க. உறுதிமொழி உண்மையாலுமே நீங்கள் வாசிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்புங்க. வங்கி செல்வது பற்றி அப்படிங்கிற இடத்துல இவ்வாறு சேமிப்பு தொகையை திருமதி நாங்கள் வந்து 11வது கூட்டம் 11வது நாள் அலமேல் வங்கி இருக்காங்க, அவங்க வங்கி செல்வதாக தீர்மானிக்கப்பட்டதுன்னு தீர்மானம் எழுதியாச்சு. அவங்க தான் நாளைக்கு வங்கி செல்ல போகிறாங்க. குழு கூட்டம் நடப்பது பற்றின்னு எழுதுகிறோம். இவ்வாறு குழு கூட்டத்தில் என்ன நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றுறீங்க, என்ன பேசுகிறீங்களோ அதை நீங்கள் வந்து இந்த குழு கூட்டம் பற்றிங்கிற இடத்துல நீங்கள் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி எழுதிக்கோங்க. எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க எல்லாமே நீங்கள் இதிலேயே கொண்டு வந்துடலாம். ரொக்க பேரேடு பொது பேரேடுலையுமே இதெல்லாம் மென்ஷன் ஆகுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12 பேர்த்தோட அமௌண்ட்டு ப்ளஸ் கையெழுத்து, அது அவ்வளோதாங்க. தீர்மான நோட்டு இவ்வளோதாங்க, மினிட்ஸ் நோட்டு இவ்வளோ தான், இப்படி தான் எழுதணும். அடுத்த வரப்போகிற வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம குழுவில், அதாவது நீங்கள் குழு நல்லா சிறப்பாக நடத்திட்டு இருப்பீங்க. அதில் ஒரு சிலர் வந்து டைமிங்க்கு வர மாட்டாங்க, இல்லை ஏட்டிக்கு போட்டி கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி ஆள்கள் குழுவிலேருந்து விலகுறாங்க அப்படின்னா அவங்கள எப்படி, அதாவது குழுவிலேருந்து நீங்குதல், அப்புறம் குழுவில் வந்து உறுப்பினர் சேர்த்துன்னு சொல்லிட்டு எழுதணும். அந்த தீர்மானம் நீங்கள் எப்படி எழுதுவீங்க, பேங்க்குக்கு வந்து நீங்கள் அதை எப்படி நகல் எடுத்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் பார்க்கலாம். நன்றி.